கையாளக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். 24/6/2024 முதல் 29 வரை நடைபெறக்கூடிய எண்ணும் எழுத்தும் பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வாறு உங்களது தினசரி வருகையினை கனெக்ட் ஓடிபி மூலம் அட்டண்டன்ஸ் பதிவு செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களுடைய மொபைலில் Tnsed Schools ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 8 digit user ID password கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் செய்தவுடன் இவ்வாறாக ஒரு டேஷ்போர்டில் உங்களுக்கு ஒரு விண்டோ வரும். அதை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய டேஷ்போர்டில் ஓடிபி அப்படிங்கிற இரண்டாவது களத்தை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக இருக்கக்கூடிய கனெக்ட் ஓடிபியை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டேட் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஆக்சுவலாக 24லேருந்து ட்ரைனிங் நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. சில மையங்களில் 25லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக 24ன்னு காட்டும். இதில் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுல போனீங்க அப்படின்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் கிளாஸ் 1 to 3 அப்படின்னு சொல்லிட்டு 24/6/2024 அண்ட் 29/6/2024 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ 1 முதல் 3 வகுப்பு கையாளக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தால் 1 to 3 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. 4, 5 கையாளக்கூடியவர்கள் அடுத்ததாக இருக்கக்கூடிய 4 and 5 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. இப்போது பர்பஸ் அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து அட்டண்ட் டு அட்டண்ட் அப்படிங்கிறதுல அட்டன் கொடுத்துருங்க. வென்யூ வந்து ஸ்கூலில் நடந்ததுன்னா ஸ்கூலில் தான் நடக்குது. ஸோ அந்த ஸ்கூலோட டைஸ் கோடை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு பள்ளியை டைஸ் கோடை என்ட்ரு பண்ணுறேன். பண்ணும் பொழுது அந்த பள்ளியுடைய பெயர் இங்கே காட்டுது. ஸோ நீங்கள் உங்களுடைய பயிற்சி மையத்துடைய டைஸ் கோடை சரியாக என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுடைய பயிற்சி மையத்துடைய பெயர் காட்டும். இப்போது உங்களுடைய ஓடிபியை வந்து இங்கே என்ட்ரு பண்ணணும். அதாவது உங்கள் பள்ளி உங்களுடைய பயிற்சி மையத்தில் உங்களுக்கு ஆர்பியாக செயல்படக்கூடியவங்க ஓடிபி உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணணும். ஸோ அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வெரிஃபை ஓடிபி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். ஸோ இப்பொழுது நான் ஓடிபி கொடுக்காதனால ஃபீல்டு ரெக்யூன்னு கேட்குது. பயிற்சி மையத்தில் உங்களுக்கு அந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரு செய்து வெரிஃபை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபைன்னு வந்துடும். அதன் பிறகு வியூ ஓடிபியில் போயிட்டு உங்களுடைய பயிற்சி என்ட்ரான விவரத்தை பார்த்துக்கலாம். நன்றி.